கோவை மாவட்ட அனைத்து தக்னி ஜமாத் சார்பாக டவுன்ஹாசி நியமனத்தை எதிர்த்து எங்களுடைய கோரிக்கையை மாவட்ட ஆட்சியரிடம் சமர்ப்பிக்கிறதுக்காக நாங்கள் கொன்று கூடியிருக்கோம் கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு சுமார் முப்பதுக்கும் அதிகமான தக்னி சுன்னத் ஜமாத் நிர்வாகங்கள் இருக்கு இந்த சுன்ன ஜமாத் நிர்வாகங்களுக்கு கீழே ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமான உருது மொழி பேசுகின்ற தக்னி முஸ்லிம்கள் வசித்து வருகிறார்கள் கிட்டத்தட்ட முன்று முந்நூறு வருஷமா மாமனர் ஹைதர் அலி காலத்திலிருந்தே டவுன்ஹாசி என்பது பரம்பரை பரம்பரை வழியாக வம்சாவளி வழியாக வந்துட்டு இருக்க உரிமை கடைசியா கடந்த இரண்டாயிரம் வருஷத்துலதான் மௌலான ஹாஷிம் மொழிசாப் அப்படிங்கிற ஒரு டவுன்ஹாசி இருந்தாரு அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா இதுவரைக்கும் டவுன்ஹாசி நியமிக்கப்படல கடந்த முன்னூறு வருஷமா டவுன்ஹாசி நியமனம் அப்படிங்கிறது ஹெரிடேட்ரின்னு சொல்லப்படுற பரம்பரை வம்சாவளியாகத்தான் இதுவரைக்கும் நியமனம் நடைபெற்று வந்தது அந்த நியமன மாற்றத்திற்கு முற்றிலும் மாற்றாக வேறொரு முறையில முறையான தேர்வு குழு நியமன குழு அமைக்காம நியமன குழுல இருக்கிற உலமாக்களுக்கு போதிய கல்வி தகுதியோ அனுபவமோ இல்லை எப்படின்னா இன்டர்வியூக்கு வந்த உலமாக்களை விட இன்டர்வியூ பண்ண உலமாக்களுக்கு பார்த்தீங்கன்னா வயதும் சரி அனுபவம் அனுபவமும் சரி கல்வி தகுதியும் சரி குறைவாகவே இருந்திருக்கு அவசர அவசர அவசரமா இந்த நியமன குழு ஆலோசனை கூட்டம் நடைபெற்று பரிந்துரை நடைபெற்றிருக்கு இதை எதிர்த்து எங்களுடைய நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மூலம் அளிக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம ஒன்று கூடி இருக்கோம் எங்களை பொறுத்தளவு எங்களுடைய ஹெரிட்ரியான பரம்பரை வம்சாவளியாக எங்களுக்கு உருது பேசுற தக்னி முஸ்லிம்கள் சார்பாக காசி நியமனம் வேணும் இரண்டாவது கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு இருக்கிற வக்பு சொத்துக்கள்ல அறுபது சதவீதத்துக்கும் அதிகமான வக்கு சொத்துக்கள் என்பது உருது பேசுகின்ற முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களுடைய நிர்வாகத்தின் நிர்வாகத்தின் கீழே தான் இருக்கு அந்த நிர்வாகத்தை அந்த நிர்வாகத்துக்கு எல்லாமே தவுன் காசி என்பது எங்களுக்கு அத்தியாவசிய தேவை எங்களுடைய வக்கு சொத்துக்களினுடைய பாதுகாப்பிற்கும் எங்களுடைய பாரம்பரிய உரிமை மீட்பதற்காகவுமே கோரிக்கை வலியுறுத்தி இன்னைக்கு ஒன்று கூடி இருக்கும் இதற்கு மாற்றமாக நியமன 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 குழுவுல பரிந்துரைக்கப்பட்ட டவுன் காசிக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட நியமனம் செஞ்சதுதான் எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு அந்த தகவல் கிடைச்சனாலதான் இன்னைக்கு ஒன்று கூடி இருக்கும்னு சொல்லியும் சொல்லியிருக்கோம் ஈகலாவும் கேஸும் போர்ட்ல நடந்துட்டு இருக்கு அது தான் இது எல்லாமே நடந்திருக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை கட்ட நடவடிக்கை இந்த நியமன அமைக்கும் பட்சத்தில் பல் பல்வேறு கட்ட போராட்டங்களை நம்ம உண்டு இருப்போம் தெருப்புக்குடி ஆறா இல்லந்தோறும் தெருப்புக்குடி போராட்டத்தில்